மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகக் கையையும் கொண்டு தகித்தகிப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது வெளிநில் கண்டாய். பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே. பரம் என்று உனையடைந்தேன் தமியேனும் உன்பத்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையால் இடப்பாகம் சிறந்தவளே. திறக்கும் கமலத் திருவேணின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தார் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை மின்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. விளக்கம்: பாலும் தேனும் பாகும் போல இனிய மொழி பேசும் அபிராமவல்லியே, காலன் சினந்து வேலை என்மேல் விடும்போது திருமாலும் பிரம்மனும் வேதங்களும் ஏனைய வானவர்களும் தேடியும் காணாத நின் திருப்பாதங்களையும் சங்கமணிந்த கைகளையும் கொண்டு எனக்கு காட்சியருள வேண்டும்.
நெற்றிக்கண்ணால் காமனை எரித்தவன் சிவன். அவனுடைய அழிக்க முடியாத யோக விரதத்தையே எவ்வுலகத்தாரும் பழிக்குமாறு அவனின் இடபாகம் வீற்றுள்ள அபிராமி அன்னையே, வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாத நின் திருவுருவம் என் விழிகளுக்கும் செய்த பூசைக்கும் வெளிப்பட்டு நின்று காட்சியளிக்கின்றதே. பகைவர்கள் வாழும் மூன்று திசைகளும் நீறுபட்டு அழியுமாறு மேருமலையை வில்லாக வளைத்தவரும் செந்தாமரையில் வாழும் பிரம்மதேவனுடைய தலையை ஒன்றாக கிள்ளி அழித்தவரும் ஆகிய சிவபெருமானின் இடப்பாகம் அமர்ந்திருக்கும் அபிராமியே, யாருமற்ற யான் நீயே கதி என்றுன்னை அடைக்கலமாக அடைந்தேன். என்னை ஒதுக்கிடாமல் அருள வேண்டும். ஒதுக்கிடல் நினக்கு அழகன்று. எழிலான தாமரையில் திருவாய் அமர்ந்திருக்கும் தேவியே, நான் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பற்று அறிவு மறதி மிகும்போது நின் சேவடியை சென்னியில் வைப்பதற்காக அதற்கு இயைந்ததாக பற்றின்மையை வழங்கிடும் நின் துணைவரும் நீயும் துரியாதீத நிலையில் அரித்துயிலில் யான் அமரும் பேற்றினை அருள வருந்தியேனும் காட்சியருள வேண்டும். பாற்கடலிலே தோன்றிய அமிழ்தத்தை திருமால் தேவர்களுக்கு வழங்கிட காரணமாக இருந்த அபிராமவல்லி யான் பிறந்தும் இறந்தும் வருந்தாமல் என் இதய தாமரையில் எழுந்தருளி தமது பிறப்பிடமாக எண்ணி உறைவிடமாக உறைந்தருளினாள். எனவே இனி உலகில் எனக்கு வந்தமையாத செல்வம் ஏதுமுண்டோ?